திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் வருஷாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திர வளாகத்தில் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் 5½ ஏக்கர் நிலப்பரப்பில் 22 கோடி செலவில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் மூலவராக வெங்கடாஜலபதியும், வலதுபுறம் ஸ்ரீதேவியும், இடதுபுறம் பூதேவியும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். இந்த கோவிலில் கடந்த 2019-ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மகா கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகம் நடந்து 2 ஆண்டுகள் நிறைவடைந்ததை அடுத்து வருஷாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இதையொட்டி காலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு சுப்ரபாத சேவை, புண்ணிய யாகாவாசனம், சத்த கலச பூஜை ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு திருமஞ்சனம் சாத்துதலும், யாகசாலை பூஜையும், அலங்கார தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த பூஜைகளை பாலாஜி அர்ச்சகர் தலைமையில் திருமலை திருப்பதி தேவஸ்தான அர்ச்சகர்கள் நடத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை திருமலை திருப்பதி தேவஸ்தான தலைவர் சுப்பாரெட்டி, chennai திருமலை திருப்பதி தேவஸ்தான உள்ளூர் தகவல் மற்றும் ஆலோசனை மைய தலைவர் சேகரெட்டி ஆகியோர் செய்திருந்தனர்.
இந்தியா முழுக்க எல்லா கோயிலுக்கும் ஒரு பசு வந்து கொடுக்குறாங்க தேவஸ்தானம் சார்பில். அது எந்த கோயிலாலும் சரி, ப்ரைவேட் கோயிலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் கோயிலாக இருந்தாலும் சரி, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆனால் அதை மெயின்டைன் பண்ணி தினம் கோ பூஜை பண்ணணும், அதுதான் கண்டிஷன். சேர்மன் சொன்னது அதுதான். எல்லா கோயிலுக்குமே எந்த கோயிலுனா வாங்கிக்கலாம். அவங்க வந்து எங்களுக்கு கோயில் வேணுமென்னா நாங்கள் அனுப்பிச்சிடுறோம் தேவஸ்தானத்துலேருந்து.
The Kartik Masam start చేసాం.
ஆமாம், அலாசி கார்த்திக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அந்த ப்ரோக்ராம் ஃபார்முலா ஒன்றும் வைக்காமல் இருக்கிறோம். ஏன்னா அதுக்குள்ள இந்த கோவிட் நின்றுது. இப்போ பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நாள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை இன்னும் முடிவு பண்ணல. ஆனால் அந்த நாள் போட்டுக்காதீங்க. இப்போது ஆகமா அட்வைசர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா சேர்மனுக்கு ஃபைல் வரும். அவர் அப்ரூவ் பண்ணிட்டாருன்னா நான் அடுத்த மாதத்துலேருந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் அதை அனௌன்ஸ் பண்ணுறோம்.
முதலியாக எந்த கோயிலில் கொடுக்குற மாதிரி இருக்கு?
ஆல்ரெடி கொடுத்தாச்சு.
இல்லை, தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் வந்து ஒரு 7 கோயில் இன்னும் டிசைட் பண்ணல. டேட் ஃபிக்ஸ் பண்ண பிறகு கோயில் கொடுக்கலாம்.
7 பெரிய கோயில்.
கன்னியாகுமரியோட ஒரு கோயில் கொடுக்கலாம், நம்ம கோயிலோட வைக்கலாம் ஒரு கோயிலில், அது மாதிரி.
Kanyakumari also have one cow.
So அது ஒன்று.
You have one chain ఇక్కడ
நம்ம கோயிலுக்கு ஒன்று வருது கோமாதா, தினம் பூஜை நடக்கும். ஸோ அது மாதிரி அந்த ப்ரோக்ராம் ஒன்று பெரிய லெவலில் இப்போ பண்ணியிருக்காங்க.
இதை நீங்கள் திருப்பதி தேவஸ்தானத்துலேருந்தே வாங்கி
தேவஸ்தானம் ஆமாம், தேவஸ்தானம் சார்பிலேருந்து தான். தேவஸ்தானம் கோசாலை இருக்குது திருப்பதியில், அதிலிருந்து தான் வருது எல்லா கோயிலுக்குமே.
இது வரைக்கும் எவ்வளோ கோயில் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ பஸ்
இது வரைக்கும் வந்துச்சு நம்ம
Andhra, Telangana, I think about 20.
Delhi, Andhra, Delhi కూడా ఇచ్చారు కదా సార్.
Delhi also have started. Karnataka we have started.
மொத்தமாக சேர்த்து
About 35.
மொத்தமாக எவ்வளோ பஸ்?
35 கோயில் கொடுத்துருக்கு.
ஒரு ஈச் ஒரு கோயிலுக்கு ஒரு
ஒரு கோயிலுக்கு ஒரு பசு மாடு,
ஒரு கோயிலுக்கு ஒரு cow or one cow.
ஒரு
Top.
Both.
கண்ணோட
கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சா எந்த
போன கார்த்திலேருந்து ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஆந்திராவில் ஆரம்பித்தாங்க, இப்போ தெலுங்கானா, கர்நாடகா, டெல்லி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம அடுத்த மாதம் வைக்க போகிறோம்.
இந்த பர்பஸ் என்ன பர்பஸ்?
கோமாதாவை.
இல்லை, கோமாதான்னா
See, we simply believe in that. If we are praying for Gomata means praying parents.
We want Tamil audio.
அதான் இப்போ கோ பிரதட்சணம், கோ பூஜை பண்ணிட்டு தான் சாமி தரிசனம் பண்ணுறது வந்து ஐதீகம். அதனால தான் இப்போ திருப்பதியில் கூட அலப்பிரியில் மலையில் ஏறும் போதே இப்போ கோ மந்திரம் ஒன்று கட்டிகிட்டு இருக்கோம். அது கூட இன்னும் 2 மந்த்ஸில் சிஎம்மும் சேர்மனும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அதை அதனுடைய முக்கியத்துவத்தை தெரியணுன்றதுக்காக தான் இப்போ இந்தியா ஃபுல்லாக கொடுக்க சொல்லி சேர்மனும் ஆந்திர சிஎம் அனௌன்ஸ் பண்ணதுனால இப்போ அது பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
We have identified land in Jammu that they are going to allot soon and very soon, I think by.
You have already got permission
Yeah, we have applied for land allotment.
Allotment
Land, they have to allot to the land, no, because
transfer ஆகிட்டு உடனே ஆரம்பிச்சிருவாங்க.
we have identified about 10 acres of land.
at a cost of?
That they will decide, normal government, no?
கவர்மெண்ட்டுக்கு லேண்ட் தானே.
Government land.
Free cost தான் கொடுப்பாங்க.
Jammu Kashmir government is about to, whatever land we have identified, they have to transfer that land to TTD.
Oh, they are offering land, you are going to build.
Yes yes yes
Yeah.
That is what I am asking.
yes.
Government has offered.
Jammu and government வந்து தேவஸ்தானத்துக்கு கொடுக்குறாங்க. தேவஸ்தானம் பில்ட் பண்ணுறாங்க கோயிலில்.
இல்லை, சேர்மேன் போய் பார்த்துட்டு வந்துட்டார்.
ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டாங்க place.
So very soon, we will, once land allotment process is completed, we will start our Balaji temple in Jammu and Kashmir also. So that Kanyakumari to Jammu and Kashmir, we will have
Kashmir to Kanyakumari.
Kaniyakumari to Kashmir.
our Balaji.
அதே மாதிரி இலவச கல்யாணம் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் தேவஸ்தானத்துலேருந்து. இலவச கல்யாணம் எல்லா வருஷம் ஒவ்வொரு வருஷமும் எல்லா மாநிலத்திலையும், தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஊர்லேயுமே முகூர்த்த நாளில் ஒவ்வொரு கல்யாண வருஷம் இலவசமாக ஏழைகளுக்கு சரி யாருன்னா வரலாம். அதில் 500 பேர் 1000 பேர் எவ்வளோ பேர் வந்தாலும் கல்யாணம் பண்ணுறாங்க. தங்கத்தாலி தேவஸ்தானமே கொடுக்குது.
சார், அது வந்து
Thali,
ஆ
Padmavati temple.
sir previous அந்த அட்வான்ஸ் புக்கிங் மாதிரி முதல்ல உங்களுக்கு எப்படி தகவல் எத்தனை நாளைக்கு முந்தைய கொடுக்கணும்?
ஆ ஆமாம், அது இந்து தர்ம பிரசார சபை இருக்குது.
No, when they register name there and they
எதுக்கு இது கல்யாணத்துக்கா? ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக ரீச் பண்ணோம்.
ஆமாம், இல்லை, அது எத்தனை நாளைக்கு டைம்?
அவங்க வந்து இதில் வந்து யாரும் தப்பாக ஆகிடக்கூடாது.
இல்லை, அந்த பீரியட் எவ்வளோன்னு கேட்குறேன். இப்போ கல்யாணம் அடுத்த மாதம் 1ஆம் தேதி நடக்குன்னா அதுக்கு 15 டேஸா?
அது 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 ஆமாம், 15 நாளைக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுலேருந்து அவங்க அப்ளிகேஷன் கொடுத்து ஸ்க்ரூட்டினி பண்ணுவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லாம் செக் பண்ணி இது ஜென்யூனான்னு சொல்லிட்டு பிறகு தான் சொல்ல.
யா,
அதே மாதிரி வந்து இப்போ chennai யில் அம்மா தாயார் சன்னதி, தாயார் கோயில் இது வரைக்கும் இல்லை. அதனால் டி நகரில் ஒரு காஞ்சனான்ற பழைய ஆக்டர் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவங்க வந்து ஒரு 6 கிரவுண்டு கொடுத்துருக்காங்க ஜிஎன்டி ரோட்டில், ஜிஎன் சிட்டி ரோட்டில், டி நகரில்.
சரி சரி.
அது வந்து அதுவும் வந்து இப்போ அப்ரூவல் ஆகி எல்லாம் பிளான் எல்லாம் சேங்ஷன் ஆகிடுச்சு. கோவிட்னால ஏப்ரல் வச்சுருந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம அடுத்த மாதம் வச்சுருக்கோம். அது கூட இந்த ஆகம அட்வைசர் டேட் ஃபிக்ஸ் பண்ணால் இந்த கோமந்திரும் சாரி இந்த கோயிலும் கோபூஜை கோயில் ஒரு கோயிலுக்கு கொடுக்குறோம் இல்லையா ஃபங்க்ஷனு, அதுவும் ரெண்டும் சேர்த்து அன்றைக்கி வைக்கலான்னு இருக்கும். அது வந்து இப்போ டேட் ஃபிக்ஸ் ஆனதுமே அந்த கோயிலுடைய அடிக்கல் நாட்டு விழாவும் இந்த கோயிலுக்கு ஒரு பசு ப்ரோக்ராம் ரெண்டும் ஒன்றாவே அங்கே வைக்க போகிறோம்.
அந்த காஞ்சனா அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு லேண்டெல்லாம் கேஸில் இருந்து கிடச்சிது.
இல்லை, எல்லாம் முடிஞ்சிச்சா?
அதை ஒன்று அதுக்கு நன்றியாக திருப்பதி கொடுத்துட்டேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களுடைய.
ஆமாம்.